நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஷடங்காதிவேதோ முகேஷாஸ்திர வித்யா கவித்வாதிபத்யம் சுபத்யம் கரோதி மனசேன லக்னம் குரோரங்கிரிபத்மே ததஹ்யம் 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 ததஹ்யம். தேனுடை மலர்கள் கொண்டு திருந்தடி பொருந்த சாத்தி ஆனிடை ஐந்தும் கொண்டு அன்பிலால் அமரராட்டி வானிடை மதயம் சூடுமாம் வலம்புறத்தடைகள் தம்மை நான் அணிந்தேற்றப் பெற்று நல்வினை பயனுற்றேனே. ஆலயம் பார்த்தீங்கன்னா வலம்புரநாத சுவாமி திருக்கோயில். பார்த்தீங்கன்னா மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். சுந்தரர், நாவுக்கரசர், ஞானசம்பந்தரால் பாடல் பெற்றது. பாடல் பெற்ற பெயர் பார்த்தீங்கன்னா திருவலம்புரம்னு சொல்லுவாள். பார்த்தீங்கன்னா இப்போ சுவாமி பார்த்தீங்கன்னா இங்கே சுயம்பு மூர்த்தி. சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா சிரசில் இரண்டு பள்ளம். அதனால் இந்த ஊரோட பெயர் பார்த்தீங்கன்னா Melapperumpallam அப்படின்னு காலப்போக்கில் ஊரோட பெயர் மாறிடுது. பாடல் பெற்ற பெயர் பார்த்தீங்கன்னா திருவலம்புரம்னு சொல்லுவாள். காவேரிக்கு வலது பக்கம் இருக்கிறதுனால ஊரோட பெயர் பார்த்தீங்கன்னா திருவலம்புரம். சுவாமிக்கு வந்து அதனால தான் வலம்புரநாத சுவாமி. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சுமார் இரண்டாயிரம் ஆண்டு பழமையான கோயில். பார்த்தீங்கன்னா அபிஜித் மன்னரால் திருப்பணி பண்ணப்பட்டது. பார்த்தீங்கன்னா பாடல் பெறத்துக்கு முன்னாடி இந்த ஊரோட பெயர் பார்த்தீங்கன்னா தாளவனம் அப்படின்னு சொல்லுவாள். தாளம்னா பனை. கோயிலோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா பனை மரம் தான். பார்த்தீங்கன்னா பாடல் பெற்ற பெயர் திருவலம்புரம் ஆதி பெயர் தாளவனம். பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பக்கம் உள்ள பேர்லாம் பார்த்தீங்கன்னா தாளவனம், பல்லவனம், சாயாவனம், முல்லைவனம், மூங்கில்வனம், ஸ்வேதவனம்னு சொல்லுவாள். அதில் பார்த்தீங்கன்னா தாளவனமானது இந்த ஊர். சுவாமி பார்த்தீங்கன்னா இங்கே தாளவனத்தில் வன்னி மர நிழலில் சுயம்பா இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா அபிஜித்னு ஒரு மன்னர், அவருக்கு வந்து புத்திர சந்தான தோஷம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு அனுதினமும் பரமேஸ்வரன் நோக்கி தபஸ் பண்ணுறார். சுவாமி ஒரு நாள் சரியாக சொல்கிறார், இந்த மாதிரி தாளவனத்தில் வன்னி மர நிழலில் இருக்குன்னு சொல்கிறார். மன்னர் இந்த ஊருக்கு தேடி வரார். தேடி வந்து சுவாமியை வழிபட்ட இடம். அதையெல்லாம் வழிபட்ட அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சது இந்த கோயிலில் தான். பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட கோயில். ஆனால் வரலாற்று ஆய்வில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அபிஜித் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனோட வம்சத்தில் இருந்தவர். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தஞ்சாவூரே எடுத்துட்டா ஆயிரம் ஆண்டு சொல்கிறான். இது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்கா. சுவாமியோட ஆவுடையார் செஞ்சு வச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு வருஷங்களாகுது. சுயம்புக்கு வருடம் கண்டுபிடிக்க முடியல. அதனால் இரண்டாயிரம் ஆண்டு பழமையான கோயில் அப்படின்னு தொல்பொருள் ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. கோவிலில் இருக்கிற கல்வெட்டு பார்த்தீங்கன்னா விக்ரம சோழனோட கல்வெட்டு. பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ரீகத்திரகம் சொல்லக்கூடிய பெண் சாப தோஷங்கள் நிவர்த்தி, பட்டினத்தடியல் வடுக்கஞ்சி பூஜித்து நாவில்லாமணி ஓசை கேட்டு மன்னருக்கு ஸ்ரீகத்தி தோஷம் நிவர்த்தியான இடம். பார்த்தீங்கன்னா பெண் தோஷம் இருந்தால் இந்த ஸ்தலத்துல இருந்து வழிபாடு பண்ணால் பெண் தோஷம் நிவர்த்தினா. பார்த்தீங்கன்னா இந்த த தட்சிண மகாராஜன் பெயர் அவருக்கு. பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் அந்த பெண் சாபமானது ஏற்பட்டது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மன்னர் காலத்தில் இருந்தால் கணவன் இருந்தால் மனைவி உடன் கட்டை ஏறுறது. பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு மக்களுக்கு வந்து மன்னர் ஒரு கட்டளை இடுறார். இது மாதிரி கணவன் இருந்தால் யாரும் உடன் கட்டை ஏறக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை இடுறார். மக்களுக்கு கணவன் இருந்தால் மனைவி உடன் கட்டை ஏறுறார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மன்னர் சபையில் இருக்கார். சபையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வர்றது, இந்த மாதிரி வலம்புறத்தில் அந்தனோட மனைவி உடன் கட்டை ஏறிட்டா அப்படின்ற விஷயம் வர்றது. வந்தோடனே பார்த்தீங்கன்னா மன்னர் சபையில் இருக்க என்ன ஆயிடுதுன்னா ஒரு விவாதம் ஆயிடுது. கணவன் மேலே வந்து மனைவி எந்த அளவுக்கு பற்றா இருக்காங்க, உயிரை விடுற அளவுக்கு பாசமாக இருக்காளன்ற ஒரு விவாதம் நடக்குது. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மன்னருக்கு அதில் ஒரு யோசனை, சரி சாதா ஊரில் ஒருத்தர் இறந்தாலே மனைவி உடன்கட்டை ஏறுறா, நம்ம அந்த நாட்டை ஆள்ற மன்னன், நம்ம இறந்தால் ராணி நம்மளோட உடன்கட்டை ஏறுவாளா, ராணியை சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. எப்படி சோதனை பண்ணுறதுன்னு தெரியல. யோசனையிலே பல நாள் போகிறது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வேட்டைக்கு போகிறார். வேட்டைக்கு போன இடத்துல மானை வேட்டையாடுகிறார். வேட்டையானவன் இந்த யோசனையானது அவருக்கு வர்றது. பார்த்தீங்கன்னா ராணியை சோதிக்கிறது சரியான நேரம் அப்படின்னு அந்த மானோட ரத்தத்தில் தன்னோட வஸ்திரத்தில் தெரிச்சுறார். தெரிச்சு மந்திரியாரை கூப்பிட்டு இந்த மாதிரி மன்னரை வேட்டைக்கு போன இடத்துல புலி அடிச்சு இறந்துட்டாருன்னு சொல்லு, ராணி என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வந்து நீ எனக்கு சொல்லணும் அப்படின்னு மந்திரியார்கிட்ட சொல்லிடுறார். மந்திரியாரை சொல்கிறார், ராணி வந்து இப்போ கர்ப்பம் தரிச்சிருக்கிற நேரம், இந்நேரம் நீங்கள் இந்த விளையாட்டை விளையாண்டீங்கன்னா அந்த பாவம் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறார். நான் சொல்கிறது செய் அப்படின்னு சொல்லிடுறார். மன்னரை சொல்ல தட்ட முடியாமல் இவரும் அந்த வஸ்திரத்திலிருந்து நேராக ராணிகிட்ட போகிறார். ராணி என்ன ஆச்சுன்னு கேட்குறா. வேட்டைக்கு போன இடத்துல அந்த மாதிரி புலி அடிச்சு இறந்துட்டார் அப்படிங்கிறார். அதை ராணி காதலை கேட்ட அடுத்த வினாடி ராணி தன்னோட உயிரை பிரிச்சுக்கிறாளாம். தன்னோட கணவன் இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்ட வினாடி ராணி தன்னோட உயிரை பிரிச்சுக்கிறார். பார்த்தீங்கன்னா நேராக மந்திரியார் காட்டுக்கு வரார். வந்து இந்த மாதிரி அந்தனவரோட மனைவி கூட மயானத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் உடன் கட்ட ஏறினா, ஆனால் ராணி வந்து காதலை கேட்ட வினாடியை உயிரை பிரிச்சுண்டா, நீங்கள் ராணியை சோதிச்சிட்டேன் அப்படிங்கிறார். உடனே மன்னர் வந்து பார்க்குறார், அதே மாதிரி ராணி இறந்திருக்கா. அந்த மனக்கவலை வந்துடுது அவருக்கு. தன்னோட மனைவி இந்த அளவுக்கு பாசமாக இருந்திருக்காளே, நம்ம சோதிச்சிட்டோமே, வயிற்றுல உள்ள குழந்தை இறந்துருத்த மனைவி இறந்துட்டாளேன்ற அந்த கவலையிலே பார்த்தீங்கன்னா மன்னருக்கு உடல்நிலை பாதிக்கிறது. பார்த்தீங்கன்னா மன்னருக்கு உடல்நிலை பாதிச்சோன்னு நாடு கொஞ்சம் கொஞ்சமாக வறட்சியாக ஆரம்பிக்குது. இப்போ நம்ம மன்னர் காலத்தில் எடுத்துட்டா ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, நாட்டுக்கு ஏதாவது ஒரு கேடு அப்படின்னா மன்னரோட ஜாதகம் வச்சு தான் நாட்டோட தலையெழுத்தை கணிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடு வறட்சி ஆகுதுன்னொடனே மன்னரோட ஜாதகம் பார்க்குறார். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராணியை வந்து நீ பொய் சொல்லி ராணி இறந்தவாசி இது கொன்னத்துக்கு சமம், உனக்கு ஸ்ரீஹத்தி தோஷமானது இருக்குது, பெண் சாபமானது உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறார். சொன்னோடனே சரி இந்த தோஷத்துக்கு எப்படி விமோதனம் அப்படின்னு கேட்குறார். மாதிரி திருவலம்புரம் இந்த ஊருக்கு வந்து லட்சம் அந்தணர்களுக்கு வந்து அன்னதானம் பண்ண சொல்கிறார். அன்னதானம் பண்ணால் அதில் ஒரு நாள் ஒரு உத்தமமான அந்தணர் யார் வந்து சாப்பிட்றானோ அன்றைக்கி தான் அந்த தோஷத்துலேருந்து விமோசனம் அப்படின்னு சொல்லிடுறார். அதே மாதிரி மன்னர் இந்த ஊருக்கு வந்துடுறார். ஊருக்கு வந்து கோயில் வாசலில் ஒரு அன்னதான மண்டபம் வைக்கிறார். மண்டபம் வச்சு அனுதினமும் பரமேஸ்வரனுக்கு பூஜை அன்னதானம் எல்லாமே சிறப்பாக நடக்கிறது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் திருவிடை மருதூர்லேருந்து வராரு. இங்கே பட்டினத்தார் வீடு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தான், பல்லவனம் தான் அவரோட ஊர். ஏன்னா தாயாருக்கு வந்து வாக்கு கொடுக்குறார், இறுதி காரியம் பண்ணுறவரை எல்லை தாண்ட மாட்டேன் அப்படிங்கிறார். தாயாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு ஞானதிருஷ்டியில் தெரிஞ்சு பட்டினத்தார் வரார். வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருது அவருக்கு. எங்கே சாப்பிட்றதுன்னு தெரியல. சொல்கிறா அந்த மாதிரி கோயிலில் அன்னதானம் நடக்குது போய் சாப்பிடுங்க அப்படிங்கிறா. உடனே நேராக அன்னதான மண்டபத்துக்குள்ளே போகிற, உள்ள காவலாளி என்ன அனுமதிக்கல. எதனால அப்படின்னு கேட்குறார். மன்னர் வந்ததுக்கப்புறம் தான் அன்னதானம்னு சொல்லிடுறார். இவருக்கு பசி தாங்கலை. நேராக மடப்பள்ளிக்குள்ளே போயிடுறார். உள்ளே பார்த்தீங்கன்னா கோயில் ஐயர் இருக்கார். வந்திருக்கிறது பட்டினத்தார் தான் தெரிஞ்சிருது அவருக்கு. தெரிஞ்ச என்ன வேணும் சுவாமி அப்படின்னு கேட்குறார். பசிக்குதுப்பா ஒரு வாய் சாப்பாடு போடுன்னு அவர் கேட்டுறார். கேட்டவுடனே அவரால் இல்லைன்னு சொல்ல முடியல. அவர் சொல்கிறார், சுவாமிக்கு இன்னும் பூஜை ஆகலை, மன்னர் இன்னும் வரலை, நீங்கள் யாருக்கும் தெரியாம மடப்பள்ளி பின்னாடி நீங்கள் காத்துருங்கோ, நான் சாப்பாடு எடுத்துன்னு வரேன்னு அந்த ஐயர் கோயிலுக்குள்ளே வந்துடுறார். உள்ளே வந்து சாதத்தை கையில் எடுத்துடுறார். எடுத்துகிட்டு வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாவில்லாமணிந்து ஓசை கேட்க ஆரம்பிக்குது. மணி ஓசை கேட்க ஆரம்பிச்சோடனே மன்னருக்கு தெரிஞ்சிருத்து யாரோ ஒரு மகான் வந்து சாப்பிட்றா, நம்ம தோஷத்துலேருந்து விமோசனம் ஆகிட்டோம் நம்ம, சரி அந்த மகான் யாருன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நேராக அன்னதான மண்டபத்துக்கு போகிறார். உள்ளே போனால் யாரும் சாப்பிடலை. கோயிலுக்குள்ளே வந்து கேட்குறா, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிடுறார். தேடும் போது பார்த்தீங்கன்னா அந்த சாதம் எடுத்துகிட்டு போன குருக்களை காவலாளிகள் பிடிச்சிடுறாங்க. நேராக மன்னர்கிட்ட கொண்டு வந்துடுறார். மன்னர் கேட்குறாரு யாருக்கு சாப்பாடு எடுத்துன்னு போகிறான்னு. இவர் சொல்ல மாட்டுறார். சொல்லலைன்னொடனேயும் மந்திரியார்களுக்கு கோவம் வந்துடுது. நீ மன்னர் கேட்டே பதில் சொல்லியான்னு கையில் வாள் எடுத்துடுறார். அதெல்லாம் நீ உண்மையை சொல்லனா இந்த இடத்துல உன்னோட தலையை எடுத்துரும் அப்படிங்கிற. இவருக்கு உயிர் பயம் வந்துடுது. சொல்லிடுறார், இந்த மாதிரி பட்டினத்தார் வந்தார், நான் அவருக்காக தான் எடுத்துன்னு போகிறேன், அவர் கோயில் பின்னாடி மடப்பள்ளியில், கோயில் முன்னாடி மடப்பள்ளிக்கு பின்னாடி இருக்கார் அப்படிங்கிறார். உடனே மன்னர் அங்கே போகிறார். போய் பார்த்தா அந்த சாதம் வடித்த கஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த சாலவம் வழியாக வழிஞ்சு பார்த்தீங்கன்னா வெளியில் ஊற்றுறது. அவர் பசி எரியாமல் என்ன பண்ணுறாருன்னா அந்த கஞ்சி அள்ளி குடிக்க ஆரம்பிச்சிடறாரு. அவர் வயிறு நிறைந்தவொடனே தான் மணி ஓசை கேட்டதாக ஐதீகம். பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த ஸ்தலத்தில் பட்டினத்தடிகள் வடுகஞ்சி பூஜித்து நாவில்லா மணி ஓசை கேட்டு மன்னருக்கு ஸ்ரீகதி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொன்னாங்க. நேராக மன்னர் போய் அவர் காலில் விழுந்துடுறாரா. நீ ஏன் பையன் காலில் இருந்து விழுற அப்படின்னு கேட்குறார். நீங்கள் லட்சம் அந்தணர்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி இந்த தோஷத்துலேருந்து விமோசனம் பெற்ற ஸ்தலம் அது.
பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் என்னைக்கு வந்து இங்கே கஞ்சி குடித்தாரோ அன்னிலேருந்து இங்கே சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சி தான் நிவேத்தியம். பார்த்தீங்கன்னா சுயம்புக்கு பார்த்தீங்கன்னா புனுகு சந்தனாதி தைலங்கள் சாத்துவோம். சாத்தி இந்த வடித்த கஞ்சி நிவேத்தியம்னா அந்த பெண் தோஷங்கள் விலகிறதாக இருக்கும்னா. மிச்சப்படி சுயம்பு மூர்த்தியாக உள்ள கோயிலில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அபிஷேகம் கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பரமேஸ்வரனுக்கு பார்த்தீங்கன்னா மேலே கவசம் சாத்தி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அனுதினமும் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் உண்டு சுவாமிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா காலை நேரம் ஒன்பது மணி நேரத்தில் வந்தீங்க அப்படின்னா சுவாமி சுயம்பு தரிசனம் பண்ணலாம். அபிஷேக நேரம் வந்தால் மட்டும்தான் சுயம்பு பார்க்கலாம். மீதி நேரம் வந்தீங்கன்னா சுயம்பு பார்க்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் சுவாமிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சிவாலயங்கள் எல்லாமே எடுத்துகிட்டேலாம் பரமேஸ்வரனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் தான் இருப்பாள். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா திருமால் மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சக்கராயுதம் பெற்றிருக்காரு. பெற்ற ஆயுதத்தை வச்சு சமுத்திரத்தில் ஜலந்திரன் கூட போடுறா இருக்கார். போரில் இருக்கும்போது பெற்ற ஆயுதத்தை இழந்துறார். திருப்பி திருமால் அமர்ந்த குடியில் அமர்ந்து தபஸ் பண்ணி சங்கு சக்கரம் கதை வாங்கிட்டார். ஆனால் வாங்கின சக்கராயுதம் பார்த்தீங்கன்னா இயங்கலை. எடுத்த நேராக கைலாயத்துக்கு போறாரா பரமேஸ்வரனை பார்க்க. அங்கே போனால் பரமேஸ்வரன் பார்வதி இல்லையா, எங்கே இருக்கான்னு கேட்குறா. அமைதியான சூழ்நிலையில் வலம்புறத்தில் இருக்கான்றாங்க. அதே மகாவிஷ்ணு இங்கே வரார். வந்து இங்கே சுவாமிக்கு பின்னாடி அமர்ந்தா தபஸ் பண்ணுறார் மகாவிஷ்ணு. தபஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கு சக்கராயுதம் இயங்குனது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தலத்தில் தான். இயங்க வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் தான் இந்த கோயிலில். அம்பாள் பார்த்தீங்கன்னா தக்கனுக்கு வந்து மகளாக பிறந்த இடம், தாட்சாயணி அம்பாள் பிறந்த ஊர். அம்பாள் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் அபயஹஸ்தம் வரதஹஸ்தத்தோட இருப்பா. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தபஸ் கோலத்தில் உள்ள அம்பாள். இடதுகை பார்த்தீங்கன்னா அம்பாள் மூடி இருப்பாங்க இந்த ஸ்தலத்தில் தபஸ் பண்ணுற மாதிரி. பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கு சக்கராயுதம் இயங்க வச்சு மகாவிஷ்ணுக்கு ஒரு சங்கும் தாமரை பூவும் கொடுத்த இடம். அதனால அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா பத்மநாயகி அப்படின்னு அம்பாளோட பெயர். பார்த்தீங்கன்னா வடுவகிர் கன்னி அப்படின்னு சொல்லுவா. மா வடுபோல் கண்ணம்மை பம்பாளுக்கு வடுவகிர் கண்ணம்மை உடையவள் அப்படின்னு அம்பாளோட நாமம். சிறப்பான மூர்த்தி பார்த்தீங்கன்னா பிக்ஷாடனர் இங்கே பரணி நட்சத்திரத்துக்குரியவர். பார்த்தீங்கன்னா இதுதான் பிக்ஷாண்டவர். இவர் பார்த்தீங்கன்னா தை மாதம் பரணி நட்சத்திரம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை குளம் தூர் வரும்போது கண்டெடுக்கப்பட்டவர். அதனால் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடக்கும். நீங்கள் பிக்ஷாடனர் எந்த கோயிலில் போய் பார்த்தாலும் கையில் திருவோடோட தான் இருப்பார் சுவாமி. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கையில் வந்து வீணை ஏந்திருப்பார். இந்த தாருகாவன ரிஷிகளுக்கு புத்தி போடுறார் பரமேஸ்வரன். ரிஷி பத்னிகளை மதியமாக்கி ரிஷிகளோட தலைக்கணத்தை அழிக்கிறார். அந்த கோலம் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து கையில் வீணை வாசல் தான் வராராம். அதே பாவனையில் தான் சுவாமி பார்த்தீங்கன்னா வீணை ஏந்திருக்கார். பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா லோகத்திலே இந்த மாதிரி ஏழு சிலைகள் தான் இருக்கிறதா சொல்கிறார். பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து உயிரோட்டமாக உள்ள மூர்த்தி. பார்த்தீங்கன்னா ஜலம் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாமி சூடு ஏறி இறங்குவார். நம்ம சாதாரணமாகவே தொட்டு பார்த்தாலே சுவாமி சூடாக இருப்பாருங்க. பார்த்தீங்கன்னா உயிரோட்டமாக உள்ள மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ரொம்ப விசேஷமான மூர்த்தி. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு ஆகமம்னு சொல்லுவாள். பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த சைடெலாம் காரணாகமம் அந்த மாதிரி தான் சொல்லுவாள். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காமி காமிகாகமம் முறைப்படி உள்ள கோயில். பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு முன்னுரிமை இந்த கோயிலில். பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு பூஜை பண்ணிட்டு தான் சுவாமிக்கே இங்கே பூஜை. பார்த்தீங்கன்னா வருடத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சுவாமி மேலே சூரிய ஒளி அந்த காலத்தில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் மரங்கள்லாம் நிறையா வளர்ந்த வாசி சுவாமி மேலே சூரிய ஒளி படுறது கிடையாது. ஆனால் வருடத்தில் ஒரு நாள் சுவாமி மேலே டேரெக்டாக சூரிய ஒளி படும். அந்த நேரம் சிறப்பு பூஜை நடக்கும் சுவாமிக்கு.
அதே மாதிரி கோயில் வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷியோட ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா நம்ம சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆத்திரேய கோத்திரம்னு ஒரு கோத்திரம். பார்த்தீங்கன்னா அந்த கோத்திரத்துக்குள்ள ரிஷி அவர் தான். அவரோட பெயரை பார்த்தீங்கன்னா ஹேரண்ட மகரிஷின்னு சொல்லுவார். அவரோட ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணம் பக்கத்தில் உள்ள கொட்டையூர் தான், சுவாமியோட பக்கத்தில். அதெல்லாம் அங்கே தான் தபஸ் பண்ணுறார். அப்போ தான் பார்த்தீங்கன்னா காவேரி பிரவாகம் எடுத்து வெள்ளம் எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா திருவலஞ்சுழியில் சுழல் ஏற்பட்டு பாதாளம் போயிடுறது காவேரி. பாதாளம் போன காவேரியை மீட்டது அவர் தான். அங்கே இறங்கினவர் வந்து இங்கே தான் கரையேறார். கரையேறி சுவாமியே பார்த்தீங்கன்னா அவரை கை கொடுத்து தூக்குறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவர் சுவாமியை வழிபாடு பண்ணி இங்கேயே தபஸ் பண்ணி இங்கேயே முக்தி அடைஞ்சிட்டார் அவர். அவரோட ஜீவ சமாதி இந்த கோயில் வாசலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவருக்கு சிறப்பான தினம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினம் சிறப்பு. பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி அபிஷேக பூஜை நடக்கும் அவருக்கு. பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த ஊரில் மழை பெய்யலை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை அப்படின்னா அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம், ரிஷிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணி பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு மேலே மண் பானை கட்டிடுவோம். மண் பானையில் பார்த்தீங்கன்னா மிளகு, காரமான பொருள் மிளகை இடித்து பார்த்தீங்கன்னா ஒரு துணியில் கட்டி உள்ளே போட்டு அந்த காரமான ஜலத்தை சுவாமிக்கு சொட்ட விட்டுருவோம். ஜலம் சொட்ட சொட்ட பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேக பூஜைகள் நடக்கும். யாரோ கலசம் வச்சு வருண பூஜை பண்ணுவோம். வருண பூஜை முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலோட பதியங்கள்லாம் பாடுவோம். பாடி முடிக்கிறதுக்குள்ளே மழை பெய்யும். அது சிறப்பு. இங்கே இன்னமும் மழை இல்லை அப்படின்னா அந்த சுவாமிக்கு பூஜை பண்ணோன்னா மழை பெய்யணும் அவருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினம் அபிஷேகம் நடக்கும். வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமையில சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடக்கணும். இதெல்லாம் இங்கே வந்து வழிபட்ட எல்லாம் பெண் தோஷம், அதே மாதிரி பித்ரு தோஷம் நிவர்த்தி. தனஞ்சயன்னு சொல்லி ஒரு பெரிய மன்னர், அவர் பெரிய சிவபக்தர். அவர் அவரோட ஆலய திருப்ப ஆலய பணி தான் அவரோட கைங்கரியமே. பார்த்தீங்கன்னா ஆலய பணி செஞ்சுக்கிட்டே இருப்பார். திருப்பணிகள் நிறைய பண்ணியிருக்கார் அவர். பார்த்தீங்கன்னா அவரோட கடைசி காலம் பார்த்தீங்கன்னா அப்போ அவரோட பையன் கேட்குறார், உங்களோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்குறார். கேட்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரா, அந்த மாதிரி நான் காலமானதுக்கு அப்புறம் என்னோட அஸ்தி எடுத்து நீ இருக்கிற புண்ணிய தீர்த்தம் புண்ணிய ஸ்தலம் எல்லா இடத்துக்கும் போ, எங்கே போய் என்னோட அஸ்தி வந்து மலராக மலருதோ அங்கே தான் கரைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி சொல்லிட்டு கொஞ்ச நாளில் காலமாயிடுறார். அவரோட பையன் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா காசி ராமேஸ்வரம் எங்கெங்கேயோ போகிறாராம். எங்கே போய் அஸ்தி மலராக மலரலை. இந்த ஊருக்கு ஒரு நாள் வராராம். எடுத்து குளத்துல போடுறாராம் அஸ்தியை. தாமரை மலர்களாக மலர்ந்தது ஐதீகம். அஸ்தியெல்லாம் இங்கே தான் கரைக்கிறார். கரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து இங்கே வழிபட்ட இடம் இது. பார்த்தீங்கன்னா அப்பா மோட்சம் அடைஞ்சதாக ஐதீகம் இந்த ஸ்தலத்தில் தான். பார்த்தீங்கன்னா அதனால் அமாவாசை தினம் சிறப்பு. இங்கே அமாவாசையில் வந்து சுவாமிக்கு மோட்ச தீபம் ஏற்றினா பித்ருதோஷ நிவர்த்தி. எப்படி உங்களுக்கு ஆவடையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் சாதம்னு சொல்லுவாள், அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கீரை சாதம் நிவேத்தியம். மாதத்தில் ஒரு நாள் அமாவாசையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கீரை சாதம் நிவேத்தியம் பண்ணும் சுவாமிக்கு. நிவேத்தியம் பண்ணால் அந்த பித்திருக்கள் தோஷம் வந்து விலகிறதாக ஐதீகம். இங்கே பார்த்தீங்கன்னா பெண் தோஷம், பித்ரு தோஷம், கல்யாணம் ஆகாதவா குழந்தை இல்லாதவா இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணால் விரைவில் நடக்கும். இந்த கோயிலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கணக்கு. நாற்பத்தெட்டு நாளில் நம்ம பண்ண பூஜைக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்ண்ணா. ஊர் பார்த்தீங்கன்னா மேலப்பெரும்பள்ளம். பார்த்தீங்கன்னா இது நம்ம கீழே பெரும்பள்ளத்துலேருந்து இரண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது இந்த ஊர். பார்த்தீங்கன்னா நீங்கள் மயிலாடுதுறையிலேருந்து டுவெண்ட்டி ஒன் சின்னு பஸ் இருக்குது. காலம்பரை ஏழு மணிக்கு ஏறினீங்கன்னா எட்டரை மணிக்கு இங்கே வந்து கோயில் வாசலில் இறங்கிடலாம். அதெல்லாம் அந்த ஒரு பஸ் தான். மிச்சப்படி நீங்கள் வேறு யார் காரில் வந்தாலும் மேலப்பெரும்பள்ளம் நீங்கள் போட்டாலே கூகுள் மேப்பில் உங்களுக்கு காட்டும், ரூட்டு காட்டும். மிச்சபடி பஸ்ஸில் வர்றவ கருவியில் இறங்கி கருவியிலேருந்து மேலப்பெரும்பள்ளம் சிவன் கோயில்னு கேட்டு வந்து இறங்கணும். ஏன்னா நீங்கள் கோவில்னு கேட்டிங்கன்னா கீழே பெரும்பள்ளத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. நீங்கள் கேட்கும் போது ஆட்டோக்காரங்கள்ட்ட கரெக்டாக மேலப்பெரும்பள்ளம் சிவன் கோயில்னு கேட்டிங்கன்னா கோயில் வாசல்லே கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.